ஜெய் ஸ்ரீராம். வணக்கம் உறவுகளே. கடந்த ஆடி அமாவாசையில் காசியில் முன்னோர்களுக்கு திதி காரியங்கள் பண்ணணும்னு விருப்பப்பட்டு நம்மக்கிட்ட கேட்டவங்களுக்காக காசி யாத்திரை ஏற்பாடு பண்ணியிருந்தோம். அது வந்து காசி தமிழ் சங்கமம் எக்ஸ்பிரஸ் ஆகஸ்ட் 2ஆம் தேதி காலையில் விடிகாலையில் 3 மணிக்கு திருச்சியிலேருந்து கிளம்பி காசி போய் சேர்ந்தோம். காசியில் இருக்கக்கூடிய கோவில்களெல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு முன்னோர் திதி தர்ப்பணம்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து நேரடியாக கயா போனோம். கயாவிலையும் விஷ்ணு பாதம் கோவிலில் முன்னோர் திதி பிண்ட தர்ப்பணம் கொடுத்துட்டு அங்கேருந்து நேரடியாக திரிவேணி சங்கமம் வந்தோம். திரிவேணி சங்கமத்தில் இப்போ நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நீங்கள் பாருங்கள். நாங்கள் போன அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் ரூமில் ரெடி ஆகிட்டு இருக்கும்போதே வந்து ரூமில் இருக்கவங்க சொன்னாங்க, திரிவேணி சங்கமத்தில் தண்ணி நிறையா வந்துட்டு இருக்கிறதுனால உள்ள அலோவ் பண்ணுறது தடை பண்ண சொல்லி ஆர்டர் போட்டிருக்கிறதா தகவல் கேள்விப்பட்டோம், போட்டிங் கூட நிறுத்த சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் நம்ம மக்களை வந்து சீக்கிரமாக ரெடி ஆகுங்க அப்படின்னு சொல்லிட்டு காலையில் 9 மணிக்கு மேலே தான் கிளம்பலான்னு நாங்கள் ப்ரோக்ராம் வச்சுருந்தோம். இருந்தாலும் மக்களுக்கு காலையில் ஒரு 7, 7:30 மணிக்கு டிஃபன் கொடுத்துட்டு சாப்பிட்டு எல்லாம் கிளம்புங்கன்னு சொல்லிட்டு ஒரு 8 மணிக்கெல்லாம் கிளம்பிட்டோம். கிளம்பி டிஃபன் சாப்பிட்டு நம்ம மக்கள்லாம் வந்துட்டுருக்குறாங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த மைதானம் அப்படிங்கிறது இந்த திரிவேணி சங்கமம் பக்கத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மைதானம். வர ஜனவரியில் கும்பமேளா நடக்க போகுது. இந்த கும்பமேளா டைமில் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த மைதானம் வந்து இந்த மாதிரி மைதானமாக இருக்காது. அப்போ எல்லாம் பூரா வந்து டென்ட்டுகளாக, சிறு சிறு டென்ட்டுகளாக இப்போ அங்கே பார்த்தீங்களா குடிசை மாதிரி போட்டிருக்காங்க. இந்த மாதிரி நிறையா போட்டு அங்கே சன்னியாசிகள் இவங்கெல்லாம் தங்குறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. இப்போ அந்த மாதிரியான இடத்தெல்லாம் கடந்து நம்ம வந்துட்டோம். உள்ளே நுழையும் போதே பார்த்தீங்க அப்படின்னாக்கா பஸ்ஸு வந்து இங்கே உள்ளே விடமாட்டோம் அப்படின்னு தான் சொன்னாங்க. இருந்தாலும் நமக்கு லோக்கல் கைடு வந்து ஒருத்தர் நல்லா ரொம்ப ரொம்ப வருஷமாக இங்கே பண்ணிகிட்டு இருக்கிறவர், நமக்கு வந்து கடந்த ஒரு வருஷம் 1.5 வருஷத்தளவில் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு மெயினான கைடு. அவர் வந்து போலீஸ்காரங்கிட்ட பேசி பஸ்ஸை உள்ளே கொண்டு போகிறதுக்கு அனுமதி வாங்கி இப்போ பஸ்ஸை உள்ளே கொண்டு போகிறோம். உள்ளே நுழையும் போது எங்களுக்கு மிக ஆச்சரியம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நதி நம்ம பார்க்கக்கூடிய இந்த இடமே வந்து இவ்வளோ தூரம் தண்ணி முன்னே இருக்காது. உள்ளே எவ்வளோ தூரம் பெரிய மைதானமாட்டம் போகும், பஸ்ஸு அங்கே உள்ளே எல்லாம் போகும். இந்த அளவுக்கு தண்ணி இருந்ததுமே சரி இதுக்கு இன்னைக்கு என்ன ஆக போதோ தெரியல அப்படின்னு நினச்சிக்கிட்டே வந்தோம். இப்போ அங்கே ஆப்போசிட்டில் ஒரு கோபுரம் தெரியுது பார்த்தீங்களா? அந்த கோபுரம் வந்து சங்கர மடம். அதுக்கு அடுத்தது அனுமார் கோவில். இந்த அனுமார் கோவில் வாசல் வரைக்கும் நாங்கள் வரும்போது தண்ணி நிறைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு தண்ணி வர ஆரம்பிச்சது. உள்ளே போக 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 தண்ணியினுடைய ஆர்ப்பரிப்பு வந்து அதிகமாக இருந்தது. நிறைய இடங்கள்ல பாருங்கள், இதெல்லாம் வந்து சாதாரணமாக பேருந்து பார்க்கிங் பண்ணக்கூடிய இடம். இந்த கும்பமேளா நேரத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த இடம் பூராமே நிறைய டென்ட்டுகளால் நிரம்பி இருக்கும். அந்த இடம் பூராமே இன்றைக்கி தண்ணியால் நிறைஞ்சிருக்குது. பார்க்குறதுக்கு கடல் மாதிரி இருக்குது. டிரைவரே சில இடங்கள்ல போக முடியாது போக முடியாதுன்னுட்டே இருந்தார். நாம் வந்து கொஞ்சம் முயற்சி பண்ணி போவாங்கன்னா அந்த லோக்கல் கைடு ஏற்கனவே வந்து அனுபவம் இருக்கிறதுனால வரலாம் வாங்க அப்படின்னு சொல்லி வண்டியை கூப்பிட்டு போனார். உள்ளே கூப்பிட்டு போய் நம்ம இந்த பாரு வலது பக்கம் தெரிகிறது தான் அனுமார் கோவில். இந்த அனுமார் கோவிலுக்கு வெளியே வரைக்கும் பாருங்கள் தண்ணி நிற்கிது. இப்போ நாங்கள் போயிட்டுருக்குறோம். ரிட்டர்ன் வரும்போது பார்த்தீங்கன்னா இதை விட தண்ணி நிறைஞ்சிருச்சு. அதாவது பஸ்ஸினுடைய படிக்கட்டுக்குள்ளார ஏறுற அளவுக்கு தண்ணி வந்து நிறைஞ்சிருச்சு. இப்போ போயிட்டுருக்குறோம். இந்த இடத்துல தான் நம்ம மாமூலாக வழக்கமாக வந்து வண்டி பஸ்ஸை பார்க்கிங் பண்ணுவோம். இப்போ இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணியால் நிறைய ஆரம்பிச்சிருச்சு. சரி, நம்ம எப்படியாவது போட்டிங் போயிடணும், நம்மளுடைய அந்த தம்பதியர பூஜையெல்லாம் முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் டிரைவர்கிட்டையும் நம்மளும் கொஞ்சம் சொல்லி உள்ளே போயிட்டோம். உள்ளே போய் போட்டிங் வந்து விடமாட்டாங்க, நிறுத்த போகிறாங்க அப்படின்னு தான் போலீஸ்காரங்க சொல்லிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம அந்த கைடு வந்து ஏற்கனவே பல வருஷமாக அனுபவத்தில் இங்கே இருக்கிறதுனால எல்லாரும் தெரிஞ்சு வச்சிருக்கிறதுனால ஒரு பெரிய அதிகாரிகிட்ட பேசி எங்கள் ஒரு இது மட்டும் போட்டிங் அலோவ் பண்ணிடுங்க, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பர்மிஷன் வாங்கி எங்கள் ஒரு குரூப்பை வந்து கூப்பிட்டு போனார். அந்த போட்டில் நடு ஆற்றுல போய் எப்பயுமே தண்ணி குறைவாக இருக்கும்போது தான் நடு ஆற்றுல வந்து குளிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா வெள்ளம் எவ்வளோ போகும்போதே நடு ஆற்றுல இந்த படகுகள் ரெண்டையும் நிறுத்தி வச்சு குளிக்க விட்டாங்க. அதுவே எனக்கு ரொம்ப ஆச்சரியம்தான். பரவாயில்ல, இந்த வந்த இந்த நம்ம மக்களுக்கு எல்லாருக்கும் இந்த வாய்ப்பு ஒரு குடிப்பனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டோம். இப்போ பாருங்கள், ரெண்டு படகை வந்து சேர்த்து கட்டியிருப்பாங்க. அதுக்கு நடுவில் கீழே வந்து பலகை போட்டு கட்டியிருப்பாங்க. கீழே கிட்டத்தட்ட 40 அடி 50 அடி ஆழம் இருக்கும். ஆனால் அந்த பலகை நடுவில் வந்து கட்டியிருக்கிறது ஒரு 2 அடி ஆழம் நம்ம முழுக்கு போடுற அளவுக்கு வந்து கட்டியிருப்பாங்க. அதில் இறங்கி இறங்கி நம்ம முழுக்கு போட்டு மேலே ஏறுற மாதிரி இருக்கும். இதே தண்ணி குறைவாக இருந்தது அப்படின்னாக்கா அங்கே ஆழமே வந்து குறைவாக தான் இருக்கும், இடுப்பளவு ஆழம் தான் இருக்கும், அல்லது அது கூட இல்லாமல் முட்டியளவு ஆழம் தான் இருக்கும். அப்போ போட்டிலேருந்து நாமளே கீழே இறங்கி குளிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ கடல் மாதிரி இருக்கக்கூடிய இந்த இடத்துல தண்ணியில் கண்டிப்பாக அது வாய்ப்பே இல்லைன்னு நான் நினச்சேன். ஆனால் ஏதோ கடவுள் புண்ணியத்தால் வந்த நம்ம மக்கள்லாம் இந்த குளிக்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சது. பாருங்கள், அவங்க இறங்கி ஏறி குளிக்கிற இதை காட்டுறேன் நான் இப்போ வீடியோவில். ஆனால் வந்து நிறைய பேர் பயந்துக்கிட்டு அந்த மாதிரி இறங்காமல் மேலே இருந்து ஜக்குலேயே எடுத்து தண்ணி எடுத்து ஊற்றி குளிச்சுக்கிட்டாங்க. தண்ணி மொண்டு குளிச்சுக்குவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க ஒரு சிலர். ஆனால் ஓரளவுக்கு தைரியமாக இவ்வளோ தூரம் வந்துட்டோம், இதுக்காக போய் நம்ம தயங்குறதா, நம்ம இறங்கியே முழுக்கு போடுவோம்னு சொல்லி நிறைய பேர் பண்ணாங்க. ஒரு 4-5 பேர், அதுவும் பெண்கள் மட்டும்தான் அந்த இறங்க தயங்கினாங்க. இந்த இறங்கி ஏறுறது தான் ரொம்ப ஒரு சாமர்த்தியமான வேலைன்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஆண்கள்லாம் அவங்கவுங்க இறங்கி ஏறிட்டாங்க. பெண்களுக்கு மட்டும் நம்ம ஆள் வச்சு அந்த போட்டுக்காரங்கிட்ட சொல்லி கை பிடிச்சி மேலே தூக்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இறங்க ஏற நாங்கள் பண்ணோம். ஆனால் இது எல்லாமே ஒரு புது விதமான அற்புதமான அனுபவம் தான் வந்தவங்களுக்கு. பார்த்தீங்களா, ஒரு இடுப்பளவுக்கு தண்ணி இருக்கும், அதில் ஒரு 3 முழுக்கு போட்டு மேலே ஏறுறது தான் வேலை. இதை முடிச்சுட்டு தான் தம்பதியர் பூஜைக்கு போவோம். இப்போ இறங்குற அண்ணன் வந்து திருப்பூர்லேருந்து வந்தவர் ஜெயராமன் மற்றும் அவரது மனைவி. இவரோட இவங்க பையனும் வந்திருந்தார். அவங்க பையன் கொஞ்சம் கூச்ச சுபாவமாக இல்லை இன்னைக்கு நவநாகரிக இளைஞர்கள் மாதிரி எந்த ஒரு ஃபோட்டோ வீடியோக்களையும் கலந்துக்காமல் அவர் ஒதுங்கி ஒதுங்கி நின்றுட்டு இருந்தார். இல்லை வயசானவங்க வர இடத்துல நம்மளாம் எதுக்கிட்ட வந்தோம் அப்படின்னு நினச்சாரா தெரில.
ரொம்ப அற்புதமான ஒரு ஆனந்தமான அனுபவத்தை எல்லாரும் அனுபவிச்சாங்க. ஆனால் தண்ணி வந்து எல்லாம் புது தண்ணி. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இவங்கெல்லாம் வந்து கீழே இறங்கி குளிக்க பயந்துக்கிட்டு அந்த ஜக்கில் தண்ணியை மொண்டு ஊற்றி இங்கேயே மேலே அப்படி குளிச்சுக்கிட்டாங்க. இந்த அக்கா தான் வந்து திருப்பூர்லேருந்து வந்த செல்வி அக்கா, தண்ணி எடுத்து ஊற்றுனாங்க பார்த்தீங்களா அவங்க. இவர் ஐயா வந்து சென்னையிலேருந்து வந்தவர். இவங்க ஒரு 4-5 பேர் வந்திருந்தாங்க. கோபிநாத் ஐயா, சிபியோன் ராஜு மற்றும் தமயந்தி, இவங்க ஒரு 5 பேர். அந்த தாராபுரத்துலேருந்து வந்தவங்க செல்வி அக்கா, அவங்க ஒரு 8 பேர் கொண்ட குழு. இவர் வந்து அண்ணன் தருமபுரியிலேருந்து வந்த முருகேஷ் அண்ணன். உங்களுக்கு ஏற்கனவே போன வீடியோக்களில் சொல்லியிருப்பேன் இவருடைய குடும்பத்தினர் எல்லாமே. இது வந்து கீழே இருக்கிறது அவங்க மாமனார் மாமியார். நம்ம படகு ஓட்டக்கூடிய நண்பர்கள்லாம் பக்கத்தில் இருந்து உதவி பண்ணாங்க. முருகேசன் அவங்க குடும்பத்துக்கு அவரே உதவி பண்ணிட்டார் எல்லாத்துக்குமே. இப்போ எல்லாம் குளிச்சுட்டு வந்து தம்பதியர் பூஜைக்கு உட்காந்துருக்குறோம். இதை வந்து வேணி சங்கல்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. தம்பதியர் பூஜை பண்ணி முடிச்சுட்டு அங்கேருந்து நேராக நேரு இல்லத்தை நோக்கிய பயணம். இதில் வந்து ஜோடியாக வந்தவங்க மட்டும்தான் இதை கலந்துக்கலாம், போதும் அதுவே அப்படின்னு சொல்லிட்டு ஜோடியாக வந்தவங்களுக்கு மட்டும் இந்த பூஜை ஏற்கனவே சொல்லி வச்சு எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இந்த பூஜைகள் நடந்துட்டுருக்கு. இந்த பூஜை நடக்க நடக்கவே பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்க வந்து விரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. தண்ணி ஏறிக்கிட்டே இருக்குது, இன்னும் அப்படியே உட்காந்துட்டு லேட் பண்ணிட்டு இருந்தால் எப்படி எல்லாம் கிளம்புங்க அப்படின்ட்டு. எங்கள் பஸ்ஸோடு சேர்ந்து ஒரு இன்னொரு 2-3 பஸ்ஸுங்க மட்டும்தான் அங்கே நின்றுட்டு பாருங்க, தண்ணி பின்னாடி எவ்வளோ தூரம் ஏறிடுச்சுன்னு. அந்த கோட்டை சுவரையே வந்து தண்ணி தொட ஆரம்பிச்சிருச்சு. இது போன்ற நீர் அதிகமானதெல்லாம் இப்போ தான் நான் பார்க்குறேன் அந்த கடந்த 1.5 வருஷத்தில். இன்னும் கொஞ்சம் நேரம் போச்சுன்னா இதெல்லாம் முழுகிரும், நீங்கள் சீக்கிரம் கிளம்புங்க கிளம்புங்கன்னு சொல்லிட்டு வந்து போலீஸ்காரங்க, அப்புறம் பத்தாவதுக்கு துணை இராணுவ படையினர்லாம் கூட வந்திருந்தாங்க. ஆச்சுங்க பூஜையை முடிச்சிட்டதும் கிளம்புறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆளுங்களை வந்து பூஜைக்கு இல்லாத ஆட்கள் எல்லாம் போய் முதல்ல பஸ்ஸில் ஏறி உட்காருங்க, பூஜையை முடிச்சுட்டு வந்தால் இவங்க வந்ததும் டக்குன்னு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம். அதே மாதிரி தண்ணி ஏறுறதையும் கவனிச்சுக்கிட்டே தான் இருந்தோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நொடிக்கு ஒரு அடி வீதம் மழை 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 தண்ணி ஏறி வந்துக்கிட்டே தான் இருந்தது. நம்ம பஸ் டிரைவர் வேறு பயப்பட்டுட்டே இருந்தார். வரும்போதே தண்ணி இருந்தது, இப்போ போகும்போது தண்ணி ஏறிடுச்சுன்னா வண்டி போகாமல் அப்புறம் எல்லாம் இங்கே மாட்டிக்கிற மாதிரி வந்துடுவாங்க. நம்ம பின்னாடி நிற்கிறார் பார்த்தீங்களா, அந்த தம்பி தான் திருப்பூர் ஜெயராமனோட பையன். பஸ் டிரைவர் இப்படி சங்கடப்பட்டதுனால இல்லைங்க கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோம். இவர் வந்து முன்னாடி நிற்கிறவர் தென்காசியிலேருந்து வந்த அவரை நம்ம சுரேஷ் அவருடைய நண்பர். இந்த தம்பி கோபிநாத், இவர் சென்னையிலேருந்து ஆத்தியப்பன் அவரோட வந்தவங்க. பின்னாடி துண்டு தோளில் போட்டுட்டு சட்டை ஓப்பனாக வச்சிருக்கிறவர் கருணாநிதி, தஞ்சாவூர்காரரு. இவங்க எல்லாருமே வந்து நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருந்த போது எங்களையும் வீடியோவில் எடுத்து போடுங்க அப்படின்னாரு. இந்த மஞ்சள் சட்டை போட்ட அண்ணன் தான் வந்து கண்ணன். இவரும் தஞ்சாவூர் பகுதியை சேர்ந்தவர். இந்த சங்கரா அகாடமி அப்படின்னு சொல்லி வச்சு நடத்தக்கூடியவர். அந்த ஐயா பை கையில் வச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த ஐயா வந்து திருச்சியை சேர்ந்த வைரவேலு அவர்கள். இங்கே நின்றுட்டு இருக்கிற அண்ணன் வந்து பாக்கியலட்சுமி ஸ்ரீவில்லிபுத்தூர் அவங்க டீமில் வந்தவங்க. அவங்க ஒரு 7-8 பேர் வந்திருந்தாங்க. இது வந்து பாக்கியலட்சுமி அக்காவுடைய தம்பி இவர்.
பாருங்கள், தண்ணி எந்த அளவுக்கு ஏறி வந்துக்கிட்டே இருக்குது. நானும் அப்பப்போ கவனித்து சொல்லிகிட்டே தான் இருந்தால் சீக்கிரம் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் பூஜை பண்ணுறவர் என்ன சொல்லிட்டாரு, பூஜை வந்து நிறைவாக பண்ணி தான் முடிச்சாகணும், தண்ணி வராது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் பயப்படாதீங்க, உங்களை என்ன ஆனாலும் சரி நாங்கள் கொண்டு போய் அந்த கரையில் விட்டுறோம் அப்படின்ட்டாரு. இப்போ நாங்கள் திரும்பி வரும்போது பார்த்தீங்கன்னா பேருந்து சாதாரணமாக முன்ன வந்த வழித்தடமெல்லாம் இப்போ தண்ணி நிறைஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ தண்ணி நிறைய ஆரம்பிச்சதுனால அங்கே கடைகள் போட்டிருந்தவங்களை எல்லாம் காலி பண்ண சொல்லிட்டாங்க. இவங்களாவும் எல்லாம் கடைகளை காலி பண்ணிட்டு அவசர அவசரமாக போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்களா, நான் வரும்போது சொன்ன பார்த்தீங்களா, அந்த ஆஞ்சநேயர் கோயில்கிட்ட வரும்போது வந்து ஓரளவுக்கு காலியாக இருந்தது, தண்ணி லைட்டாக ஏற ஆரம்பிச்சது. இப்போ பஸ்ஸினுடைய படி வரைக்கும் தண்ணி ஏற ஆரம்பிச்சிருச்சு. இப்போ டிரைவர் வேறு வண்டி போகுமா போவாதா, கார்பரேட்டருக்குள்ளே தண்ணி பூந்துருமோ, அப்படி புகை போக்கி போகுது இல்லையா, அந்த புகை போக்கி வெளியே தண்ணி உள்ளே பூந்துருமோன்னு பயந்துக்கிட்டு இது பண்ணிட்டு இருந்தார். அதுக்கும் வந்து துணை இருந்த ஒரு டிரைவர் வந்து ஆலோசனை சொன்னார், ரைஸ் பண்ணுறதை விடாமல் அப்படியே அழுத்து பிடிச்சிட்டு ரைசிங்லேயே போங்க, தண்ணி உள்ளே போக விடாமல் அப்படின்னாரு. எப்படியோ கொண்டாந்தாங்க மேலே நிறுத்திட்டு சங்கரமடம் போனோம். சங்கரமடம் கரெக்டாக பூட்டிட்டாங்க. இன்னும் டைம் முடிஞ்சது, இன்னும் 4 மணிக்கு மேலே தான் நாங்கள் சரின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய பாதாள ஆஞ்சநேயர், இது வந்து தியான நிலையில் படுத்த நிலையில் இருக்கக்கூடிய பாதாள ஆஞ்சநேயர் கோயில் இது. இதை எல்லாரையும் தரிசனம் பண்ணுங்க, பண்ணிவிட்டு எல்லாம் வண்டிக்கு வந்துருங்கன்னு சொல்லிட்டு கோயிலை காட்டிட்டு நான் வந்துட்டேன். வந்து இது வந்து மதிய சாப்பாடு நம்ம கயாவில் கொடுத்த வீடியோ இது, வடை பாயாசத்தோட கொடுத்த சாப்பாடு இது. இதை இடையில் நம்ம வந்து விடைச்சோறுகளாக சொல்லிட்டோம். இதை மதியான சாப்பாடு வந்து அலகாபாத்தில் நம்ம நேரு இல்லம் பார்த்துட்டு வந்து தான் கொடுத்தோம். இந்த சாப்பாடு விஷயத்தை எதுக்காக இப்போ இடையில போட்டோம் அப்படின்னாக்கா, நம்ம யாத்திரையை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சமையல்காரங்களை வச்சு நம்ம தமிழக உணவு செஞ்சு தான் நம்ம போடுவோம். எங்கேயும் கடைகளில் வாங்கி கொடுக்குறதோ இது பண்ணுறதோ கிடையாது. ஏதாவது சில தவிர்க்க முடியாத காரணங்களுத்தாலும் அப்போ மெஸ்ஸில் வந்து நம்ம தமிழக உணவு செஞ்சு கொண்டாந்து இங்கே கொடுக்க சொல்லிடுவோம். அது வந்து ஏதோ ஒரு நாள் ஏதோ ஒரு யாத்திரையில் ஏதோ ஒரு ஊரில் ஒரு வேலையோ ரெண்டு வேலையோ மட்டும் அது மாதிரி நடக்கும். அதுவும் கூட நம்ம தமிழக உணவு தான் முழுக்க முழுக்க, இட்லியோ தோசையோ சாப்பாடு ரசம் இந்த மாதிரி. இப்போ கயாவில் நீங்கள் பாருங்கள், ரெண்டு விதமான பொரியல், கூட்டு பொரியல், புளிக்குழம்பு, சாப்பாடு வெள்ளை நம்ம ஒயிட் ரைஸு, அப்பளம், வடை, பாயாசம், ரசம், மோர், இதோட வந்து சாப்பாடு. எல்லா நாட்களும் 3 வேளையும் இது போன்ற உணவு தான் நாங்கள் வழங்குவோம். அதாவது குழம்பு வந்து மாறும், சாம்பார் இந்த மாதிரிட்டு, மற்றபடி எல்லாம் காலையில் டிஃபன் பொங்கல், சேமியா, உப்புமா இது மாதிரி ஏதாவது ஒன்று, இரவில் வந்து ஏதாவது டிஃபன் ஐட்டம். இதுதாங்க நம்ம உணவு பழக்கம்.